வணக்கம் நண்பர்களே, இந்த கிழமை திரும்ப வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாச்சுன்னா super thanks. Join button support to your Annamalai channel. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வேடிக்கை என்னென்னா, விடியல் சொல்லிட்டு வந்தானே திராவிடம், ஒன்றும் இல்லை. ஒரு இருபது வாக்குறுதி கூடி உருப்படியாக நட பண்ணலை. இந்த லட்சத்தில் அவங்க சொன்ன ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே வாக்குறுதி, ரிஸ்க்கான வாக்குறுதி பிஜேபி நிறுத்தி ஆச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இப்போது இந்த அறகுறை திராவிடியன்ஸு இப்போது இன்றைக்கி இது விட்டுருக்காங்க, புத்தாண்டு டைமில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஜேபி இது வெளியிட்டிருக்காங்க தேர்தல் அறிக்கை. இப்போ அவன் காங்கிரஸ் என்ன சொன்னான்னா ஒரு லட்சம் தரேன்னா, போன தடவை இப்படி தான் எழுபத்தி ரெண்டாயிரம் தரேன்னா, அன்றைக்கி சொன்னப்போ ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டாயிரமோ எதிர்கட்சி கூடி வரல வந்தது. இப்போ ஒரு லட்சம் தரேன்னு பீலா விட்டோன்னே முப்பத்தஞ்சு சீட்டு முப்பது சீட்டு கூடி வராது போல் காங்கிரஸ். படு கேவலமாக அது. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் கூடி நாற்பத்தி மூணு வாயினா அதோட மோசமாக போக போகுது போல். அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ராமர் கோயில் வந்தது, பத்து வருஷம் பார்க்குறாங்க, ஊழலாம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. வளர்ச்சிக்கானது எல்லாமே பெண்கள் செஞ்சுருக்காங்க, எல்லாமே விவசாயிலேருந்து எல்லா தரப்புக்கும் நடக்குது, அவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஹிந்தி புரியல, இந்த செஞ்சதை ஸ்டிக்கர் ஓட்டுறான், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போது அவர் இப்போ ஒன் நேஷனுக்கெல்லாம் சொல்லிட்டார். இப்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா அவன் கொடுக்குறேன்னு சொன்னான், அது அது வந்து பொருளாதார இழப்பாகும். அதுக்கு பதிலாக ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான அந்த ஒரு மெத்தடை கொண்டு வர போகிறாங்க மூணு கோடி பெண்களுக்கு பிஜேபி. இது எப்படி? அதாவது மீனை நீங்கள் கொடுக்கறத காட்டில் மீன் பிடிக்கிற சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி கதை. அவன் வந்து அந்த சும்மா ஒரு நேரம் கொடுக்குறது அந்த இது, அது எதுக்கு? அது பிரயோஜனம் இல்லை. அது பொதுவாக திராவிடம் காங்கிரஸ்லாம் அப்படி தான் பண்ணுவானு. முறையில் குட்டையில் ஊர் அதுவும் அப்படி ஆகிப்போச்சு. சரி, இப்போது அப்புறம் வந்து திருப்பி பத்தே முக்கால் லட்சம் கோடியெல்லாம் கொடுக்கல அதுன்னு உருட்டுற அப்படி ஸ்டாலின். அது ஏதோ இப்படி அப்படி ஏதோ ஒரு கணக்கெலாம் சொல்கிற அப்படி ஏற்கனவே அண்ணாமலை சொல்லிட்டுருக்காரு கணக்கு. அப்புறம் எய்ம்ஸுக்கு எய்ம்ஸுக்கு இப்போது அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடிக்குள்ளே சேங்ஷன் பண்ணி காம்பவுண்ட் சுவர் கட்டி மற்ற ஒன்று ஒன்று ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மதுரையில். அது இன்னும் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு மாதத்தில் முடியும்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலாக முன்ன பின்ன வரும். என்ன அப்படி தான் வருது, இருபத்தி அந்த மாதிரி தான் வரும். அது கூட தாண்டி கூடி வரலாம் வச்சுங்க, பாதி முக்கால்வாசி வந்துடும். அப்போது எதுக்குன்னா இப்போ அது ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலேயே வரும்போது இவன் இருபத்தொம்போது பைசான்றான். அது ஆக்சுவலாக ஒரு ஆடிட்டரே சொல்கிறார் கணக்கு. என்ன போய் உருட்டு உருட்டுன்னு, அதாவது இவங்க பண்ண பண்ணன்னு சொல்கிறதுக்கு இல்லை, வெக்கம் இல்லாமல் என்ன பண்ணம் பாரு அப்படின்னு சொல்லாமல் கெத்தா அடுத்தவங்க மேலே வந்து குத்தம் சொல்லிகிட்டு இருக்கிறது, அது நல்லா இது நல்லா. இப்போது பாம்பேலேயே இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இந்த பெட்டு கட்டுறவங்களே சொல்கிறான், முந்நூற்றி முப்பத்தஞ்சு பிஜேபிக்கு டோட்டலாக வந்து கூட்டணியோட த்ரீ செவன்ட்டிக்கு மேலே போகும், மேலேயே போகும். அதே மாதிரி இங்கே பத்து சீட்டு பக்கம் பிஜேபிக்குள்ளே சொல்கிறான், அண்ணாமலை ஜெயிக்க சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் அங்கே உட்காந்து கணிக்கிறான்.
அது பத்தா பதினஞ்சு சீட்டு அந்த மாதிரி கொடுப்போம். அதாவது இப்போ அண்ணாமலை சொல்கிற மாதிரி இப்போ டிடிவி தினகரன் ஜெயிக்கிறான்னு சொல்கிறாங்க. ஜெயிச்சாச்சுன்னா அண்ணாமலை சொன்னது அப்படி களம் மாறும். ஏன்னா தோத்த எடப்பாடியை அவங்களே வச்சுக்க மாட்டேன், தொண்டர்லாம் மாறி போக ஆரம்பிச்சிடும், மாற்றிடுவாங்க. இந்த பக்கம் எலெக்ஷன் முடிஞ்சுன்னே பிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காலையிலேயே சொல்லியிருக்க வீடியோவில் எலெக்ஷன் முடிஞ்சு முடிஞ்சுனுமே அவங்க அதிரடி ஆட்டம் ஆட போகிறேன்ட்டாங்க அமலாக்கத்துறை. எல்லாம் ரெடியாக இருக்குது. மே மா மே மாதம் வாக்கில் உதயநிதி பார்க்கலாம். அப்புறம் அப்படியே குடும்பம் பூரா வரும். எல்லாம் சம்மந்தப்பட்டு படம் எடுத்திருக்கான், ஸ்டாலின் கொண்டு செக்கே கொடுத்துருக்கா, அப்படி அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்போ இது எது அழியுன்னு பார்த்தா இது கை மாற போது அழியிறது திமுகவாக தான் இருக்கும். அந்த கை மாறுறது எங்கே மாறுது, அது கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுற அவங்க தான் பண்ணுவாங்க. அது வந்து பன்னீர் கையில் தான் ஒரு, ஏன்னா வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டா அப்படி தினகரன் இதுக்குங்க கிளைம் பண்ண முடியும். பன்னீர்கிட்ட தான் வர சான்ஸ் இருக்கும். எடப்பாடி இருக்கலாம், அது எப்படி இருக்குன்றது என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல, பார்க்கணும். எதுக்குன்னா இவன் வந்து எவ்வளோ பண்ணிகிட்ருக்கு, இவன் ஒன்றுமே பண்ணாதவன் இங்கே எல்லாம் பண்ணிட்டா மாதிரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி தான் சொல்கிறேன். அப்படி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிச்சிட்டேன்னு மாறா அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பழைய முந்தின வாக்குறுதி முடிச்சுட்டு இப்போ கொடுத்தனியும் அது அப்படி இப்படின்னு உருட்டு விட்டுறோம். அதை கிழிக்கிறதே பண்ணாமல் இருக்குது. அப்படியே ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்குது, ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு அதிகாரி தொந்தரவும் டெல்லி முடி போயிட்டுருக்குது. கிரவுண்டில் இருக்கா அப்படி பாத யாத்திரைலாம் போய் அண்ணாமலை மற்றவ மாதிரி ஏசியில் இருந்தில்ல. அதான் இப்போ கோயம்புத்தூர் நாற்பது பர்சன்ட் ஓட்டுருக்குன்னா மற்ற இடத்துலலாம் பிஜேபி இருக்கிறது முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா பத்து பர்சன்ட் மேலே டவுன் ஆக போகுது திமுக. இதுக்கு முன்னாடி நாற்பத்தி மூணு வாங்கி சட்டசபையில் டவுன் ஆக போகுது. எடப்பாடிக்கு அவ்வளோ வரப்போகிறதில்ல. அப்போனா எவ்வளோ சீட் கன்வெர்ட் ஆகும்? அப்படி இப்போ நம்ம மாதிரி ஆட்களுக்கு எதிர்பார்க்குறது பதினெட்டு டு பதினஞ்சு சீட்டுக்கு மேலே இருபதுக்குள்ளே கூடி வரலாம், மேபி மேலேயும் கூடி வரலாம். இப்போ இது ஒரு ஒன்றரை வருஷமாக அண்ணாமலை சொல்லிட்டு இருந்த கணக்கு அவர் இப்படி தான் கணக்கு போட்டிருக்கணும். இருபத்தஞ்சி சீட்டுன்னு சொன்னார். அதை நோக்கி தான் போனாலும் போகலாம். ஏன்னா சிலது இன்னும் நான் ஒரு வாரம் இருக்கும்போது அந்த முப்பது கீழே இருக்கிறதெல்லாம் திடீர்னு ரைஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. சிதம்பரம், நாகப்பட்டினமோ அந்த மயிலாடுதுறை தொகுதியெல்லாம் அதெல்லாம் ஆட் ஆகிக்கும்ல. அப்போ இன்னும் க்ளோஸ்டாக தெரியும் பார்த்தா தான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல உங்களுக்கு. அதனால் எதை சொன்னாலும் குத்தம் சொல்லிகிட்டு இருக்கான். அணைய போகிற வழக்குன்ட்டார் அண்ணாமலை. அணைய போகிற வழக்கு அப்படித்தான் இருக்கும். ஸோ மோடி கேரண்டி இந்த விடியல் கொடுக்காத விடியா திமுக அழிவது உறுதி. பார்ப்போம். நன்றி. ஜெய்.